Welcome to Rajasekar Real Estate. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற property பார்த்தீங்கன்னா அருமையான ஒரு industrial land, ஒரு 9 சென்ட் பக்கம் இருக்குது. இது விற்பனைக்கு வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க இடத்தை பார்ப்போம். இந்த property பற்றி பேசணும் அப்படின்னா நல்ல அருமையான ஒரு பிளேஸில் இருக்குங்க. இது வந்து ஒரு industrial land, ஒரு 9 சென்ட் வடக்கு பார்த்து 30 அடி ரோட்டு மேலே இந்த property அமைஞ்சிருக்குங்க. இந்த property சுற்றிலுமே பார்த்தீங்கன்னா நல்ல பெரிய பெரிய கம்பெனிகள், ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரீஸ் அந்த மாதிரி இருக்குங்க. இது 30 அடி ரோடு, அருமையான ஒரு property. யாராவது இண்டஸ்ட்ரியல்ஸ் இந்த ஏரியாவில் வைக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா உடனடியாக அந்த property மேலே லேண்ட் ஓனர் நம்பர் கொடுத்துருக்கோம், தாராளமாக கூப்பிட்டு அவங்ககிட்ட பேசலாம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 40 அடி ரோடு வருது, திருப்பி ஒரு 80 அடி ரோடு வருது, திருப்பி ஒரு 30 அடி ரோடு, கிட்டத்தட்ட ஒரு 400 அடியில் மெயின் ரோட்டுக்கும் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு இருக்கக்கூடிய தொலைவு. தார் ரோட்டு மேலே தான் அந்த property இருக்குது. நல்லா அருமையாக இருக்கக்கூடிய பகுதி, சுற்றிலுமே கம்பெனி இருக்கக்கூடிய பகுதி, 24 ஹவர்ஸ் எலக்ட்ரிசிட்டி இருக்கக்கூடிய பகுதிங்க இது. இந்த பகுதி வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா இண்டஸ்ட்ரியல்ஸ் இருக்கக்கூடிய ஒரு ஜோனல் ஏரியா. இதில் வந்து இண்டஸ்ட்ரியல்ஸ் வைக்கிற மாதிரி யாராவது தேடிட்டு இருந்தீங்கன்னா இது உங்களுக்கான ஒரு வீடியோ. அருமையான ஒரு property, சுற்றிலுமே பார்த்து பக்காவாக இருக்குங்க. நல்லா ஸ்கொயராக நல்லா இருக்கக்கூடிய ஒரு அருமையான ஒரு property. டாக்குமெண்ட் வித் வெரி கிளியருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு சென்டின் விலை 15 லட்சம் ரூபா கேட்குறாங்க. இடத்தை பார்வையிட்டு நேரடியாக நீங்கள் பேசிக்கலாம். மேலே லேண்ட் ஓனர் நம்பர் கொடுத்துருக்கோம், 9791227487. இந்த நம்பருக்கு நீங்கள் கூப்பிட்டு தாராளமாக அந்த லேண்டை பற்றி டீட்டெயில்ஸை நீங்கள் கேட்டுக்கலாம். டாக்குமெண்டேஷன் எல்லாம் பக்காவாக இருக்குது, யோசிக்க வேண்டிய அவசியம் இல்லை. யாராவது இந்த மாதிரி property தொலாவிட்டு இருந்தீங்கன்னா உடனே நீங்கள் பார்த்துக்கலாம், பக்காவாக இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் இந்த இடத்த முதலீடாகவும் வாங்கி வச்சுக்கலாம், அல்லது ஏதாவது கம்பெனி ரன் பண்ணுறதுக்கும் கூட தேவைப்பட்டால் பயன்படுத்திக்கலாம், அல்லது ஒரு குடோன் வேர் house மாதிரி நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வருமானம் நம்மளுக்கு வரக்கு வாய்ப்பு இருக்குது. வேர் house பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி உங்களுக்கு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு என்ன வேல்யூவேஷன்ட்டு நம்ம பயன்படுத்திக்கலாம். ஆனால் நல்ல ஒரு property உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா மேபி ஒரு 6 கிலோமீட்டருக்குள்ளே நீங்கள் இந்த ப்ராப்பர்ட்டிக்கு வந்துடலாம். இண்டஸ்ட்ரியல் ஏரியானால உங்களுக்கு என்றைக்கு இருந்தாலுமே இதோட வேல்யூவேஷன்ஸ் நல்லா இன்க்ரீஸ் ஆகும், நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு property.
பொள்ளாச்சி ரோட்டுக்கு பக்கத்தில் நல்ல சௌகரியங்களுடன் நல்ல 30 அடி ரோட்டு மேலே சூப்பராக அமைஞ்சிருக்கக்கூடிய ஒரு ப்ராப்பர்ட்டி இது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய கம்பெனிஸ் தான் சுற்றிலுமே. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு உள்ளே வரப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா தெரியும், சுற்றிலுமே மிகப்பெரிய கம்பெனிஸ். இங்கேருந்து உங்களுக்கு நாசா வரைக்கும் அதோட ஸ்பேர் பார்ட்ஸ் போயிட்டுருக்கு. நல்ல ஒரு டெவலப்மெண்ட் கம்பெனி இது எல்லாமே பார்த்திங்கன்னா Coimbatore இல் ஒரு பேர் பெற்ற ஒரு இடம். சிட்கோ அப்படின்னா Coimbatore மட்டும் இல்லை, சவுத் இந்தியா, இந்தியா முழுக்க நல்ல ஒரு ஃபேமஸான ஒரு பகுதி தான் அது. அதில் பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம சேல் பண்ணக்கூடிய அந்த லேண்டோட அளவு பார்த்தீங்கன்னா ஃப்ரண்டேஜ் 45 அடிக்கும் 87, அதாவது வடக்கு திசை 45, தெற்கு திசை 45, கிழக்கு 87, வெஸ்ட் 87, இப்படிங்கிற மாதிரி 9 சென்ட் அளவு உள்ளது. பாருங்கள், இது வந்து 80 அடி ரோடுங்க. இது 80 அடி ரோடு. இப்படி திரும்பினா உள்ளே வர பார்த்தீங்கன்னா 30 அடி ரோடு. சூப்பரான ஒரு ப்ராப்பர்ட்டி. தாராளமாக முதலீட்டுக்கு ஏற்ற ஒரு அருமையான இடம். மிஸ் பண்ணிடாதீங்க, வாங்கி வச்சுக்கோங்க. ஒவ்வொரு டைமும் ஒவ்வொரு ப்ராப்பர்ட்டி இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண பண்ண அதோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிட்டு தான் போகும். அது நம்மளுக்கு நல்ல ஒரு ஃபினான்சியல் கை கொடுக்கறதுக்கான ஒரு வாய்ப்புகளை இந்த ப்ராப்பர்ட்டி அமைச்சு கொடுக்கும். நல்ல ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டி. இந்த வீடியோ ஃபுல்லாகவே பாருங்கள். ஏதாவது டவுட் இருந்ததுன்னா லேண்ட் ஓனர் டைரக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம், பாருங்கள். இந்த புரோக்கர்ஸ் எக்ஸ்கியூசிவ் தவிர்த்துடுங்க. வாங்கணும்னு நினைக்கிற மாத்திரம் கூப்பிட்டுக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி விற்பனை செய்கிற சைடில் யாருக்கும் கமிஷன் கொடுக்க மாட்டாங்க. ஆகவே டைரக்ட் வாங்குறவங்க தொடர்புக்கு நீங்கள் போய்க்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். மீண்டும் மற்றொரு வீடியோவை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.